அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு முதல் பருவம். பயிற்சி ஒன்றில் நான்குல புறவய வினாக்கள், அதில் எட்டாவது கணக்கை பார்க்க போகிறோம். எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டின் அருகிலுள்ள நூறுகளின் உத்தேச மதிப்பு, அப்ராக்சிமேட் உத்தேச மதிப்பு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு நூறுகளின் மதிப்பு கேட்டிருக்காங்க. நூறுகளுடைய உத்தேச மதிப்பு. அப்ப நூறை பார்க்கும் பொழுது எண்ணூற்றி பனிரெண்டுன்னு இருக்கு. அப்ப இதுக்கு அடுத்த நம்பர், வலது பக்கத்துல உள்ள அடுத்த நம்பர் என்ன, ஒன்றுன்னு இருக்கு. அதாவது அஞ்சுக்கு அஞ்சு இல்லை அஞ்சுக்கு மேலே போனால் ஒன்றை கூட்டணும், அஞ்சுக்கு குறைவாக இருக்கும் பொழுது கூட்டக்கூடாது, அந்த எண்ணு மாறாது. அப்படிங்கிறப்ப இதோடைய உத்தேச மதிப்பு என்ன ஆன்சர் வரும், எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு. உத்தேச மதிப்பு எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூறுன்னு கிடைக்கும். ஏன்னா பனிரெண்டுன்னு இருக்கு, குறைவா இருக்கிறதுனால அப்ப எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு. இதுக்குரிய விடை என்னது, எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு. புரிஞ்சுங்களா?
நன்றி மிஸ்.